ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெகு நாட்களாக தொடர படிக்க முடியாமல் போகிறதுக்கு ரொம்ப வருத்தப்படுறேன். இன்றைக்கி நம்ம 19வது பாகத்தோட கதையோட தொடர்ச்சியை படிப்போம். ராஜ்நாராயணன் பேச்சோடு பேச்சாக நழுவுவதை பாரதி துல்லியமாக புரிந்து கொண்ட மாதிரி தோன்றியது. அவள் கண்களில் கூர்மை. அவன் நிச்சயம் இடிந்த கோவில் பக்கம்தான் போவான் என்பது போல் ஒரு யூகம். அப்படி போனால் அங்கே ஏதாவது விபரீதமாகிவிட்டால் என்கிற கேள்வி அவளுக்குள் எழும்பிய வேகத்தில் பயத்தில் நெஞ்சை அடைத்தது. அம்மாஞ்சி அம்மாஞ்சி என்று மனதில் அரற்றல். இடிந்த கோவில், எங்கு பார்த்தாலும் தரை மண்ணே தெரியாதபடி நெறிஞ்சு முட்களின் ஆக்கிரமிப்பு, நடுநடுவே கோரைகள், கண்டங்கத்திரிகள், தூதுவளைச் செடிகள் செழித்திருந்தன. சுவற்றிலெல்லாம் மரக்கிளைகள் போல கோணல் மாணலாய் விரிசல். ஒரு இடத்தில் லிங்க ஸ்தூபி ஒன்று ஆட்டுரல் போல் தனியே விழுந்து கிடந்தது. இன்னொரு இடத்தில் ஆவுடையார் மட்டும் பாதி புதைந்தும் மீதி புதையாதபடி ஒரு பக்கமாய் சாய்ந்தும் கிடந்தது. ஆவுடையாரின் உட்குழி பாகத்தில் எப்பொழுதோ பெய்த மழை நீரின் மிச்சம். அதில் பச்சை உடம்பு தவளை ஒன்று பாசிமணி போன்று தன் உருட்டை கண்களுடன் ஒரே இடத்தை வெறித்தபடி மிதந்து கொண்டிருந்தது. வேட்டியை மடித்து கட்டியபடி அந்த பிராந்தியத்தில் காலை வைத்திருந்த ராஜ்நாராயணன் காலில் சிலீர் என்று ஏறியது கொத்தான நெருஞ்சு முட்களின் கூட்டம். உச்சந்தலை வரை அதனாலே வலி சிலிர்ப்பு ஏற்பட எகிரி குதித்து மேலும் மேலும் முட்களை காலில் குத்தி கொண்டு விட்டான் ராஜ்நாராயணன். அவனை அறியாமல் ஐயோ அம்மா என்கிற அலறல் வெளிப்பட்டு அதனால் அங்கிருந்து புதர்களில் பதுங்கி கிடந்த உடும்புகளும் ஓணான்களும் விடைத்து எழுந்து நின்று அவனை பார்த்தன. ஆலஞ்செடி துளிர்விட்ட கோவில் கோபுர கலச பாகத்தில் கணங்கி போய் அமர்ந்திருந்த வீரியனும் விறுவிறுவென்று தலையை உசுப்பிக் கொண்டு கீழே பார்த்தது. ராஜ்நாராயணன் ஒரு மாதிரி சுதாரித்து முள்ளில்லாத ஒரு காய்ந்த இடத்தில் கல்தூண் மேல் போய் அமர்ந்து காலில் தைத்த முட்களை பிடுங்க ஆரம்பித்தான். அப்படியே பக்கவாட்டில் பார்வையை செலுத்தினான். அவன் அமர்ந்திருந்த கல் தூணில் ஒரு நாட்டியமாடும் பெண்ணின் உருவம். ஒரு கால் சற்றே வளைந்திருக்க, ஒரு கால் உயர்ந்து மடங்கி இருக்க, அந்த பெண் ஒரு கையை கண்ணாடியாக கருதி கண்ணெதிரே நிறுத்தி கொண்டு மறுகையால் திலகமிட்டு கொள்வதை போன்று ஒரு சிற்பத்தில் ஒரு பரிமாணம், ஒரு பரிபூரணம் இல்லை. குறிப்பாக முகத்தில் நெற்றி, உதடு, மூக்கு, காது என்று எல்லா உறுப்புகளும் இருக்க கண்கள் மட்டும் துப்புரவாக செதுக்கப்படாமல் அந்த இடம் மொட்டையாக இருந்தது. அவனை என்னவோ செய்தது. ஊன்றி பார்த்தான். சே, என்ன ஒரு அழகான சிற்பம்! எவ்வளவு நுட்பமான வேலைத்திறன்! தலைமுடியில் கூட வரி வரியாய் எத்தனை தெளிவு! இத்தனை தூரம் இந்த சிற்பத்தை செதுக்கியவன் கண்ணை செதுக்க மறந்து விட்டானே! கேள்வி அவனுள் ஒரு நங்கூரம் போல விழுந்தபோது ஜலீர் என்று மனத்துக்குள் ஒருவித சலனம், காதுக்குள்ளும் உளிகளின் கொத்து சப்த ஒலி.
Click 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 click, tongue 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 tongue. தன்னை மறந்து அப்படியே அந்த ஒலி சத்தத்தில் முழுகியவன் மனக்கண்ணில் ஒரு புதிய காட்சிகளின் விரிவு. அவனே ஒரு உளியுடன் சிறு சுத்தியலுடன் அந்த தூண் முன் நின்று கொண்டிருக்கிறான். எதிரில் ஒரு பெண். அவள் நடனத்தில் ஒரு முத்திரை போல பொட்டிட்டபடி நின்று கொண்டிருந்தாள். அவள் கிட்டத்தட்ட பாரதியைப் போலவே இருக்கிறாள். அவன் கரமோ சிலையின் காது பாகத்தை வடித்து கொண்டிருக்கிறது. அவன் நடுவில் தனது முத்திரையை கைவிட்டு வந்து அவன் செதுக்கிய உருவத்தை ஒரு பார்வை பார்க்கிறாள். பிரதாபி, என்ன இது? நீ இப்படி நடுநடுவே முத்திரையை கலைத்து கொண்டு எட்டி எட்டி வந்து பார்த்தால் நான் எப்படி சிற்பத்தை வடித்து முடிப்பதாம்? அதை கேட்டு அவள் சிரிக்கிறாள். சிரிப்பா அது மணிச்சரம் ஒன்று தென்றல் பட்டு சினுங்கிற மாதிரி இருக்கிறது. சிரித்து என்னை மயக்க பார்க்காதே, போய் நில். நிற்கிறேன். ஆமாம், இது என்ன? கண்ணை தவிர மற்ற அத்தனை உறுப்புகளையும் முடித்து விட்டீர்களே, எப்பொழுது கண்ணை வடிக்கப் போகிறீர்கள்? நீ இப்படி நிற்காமல் நடனமாடினால் எப்படி நான் வடிப்பது? எப்பொழுதும் சிற்பத்தில் கண் திறப்பது என்பது இறுதியாய்தான் முடியும். அதுதான் அந்த சிற்பத்துக்கு உயிர் கொடுக்கும் இறுதிச் செயல். இன்னமும் கொஞ்சம்தான், போய் நில்லு. அவன் கை காட்ட அவளும் போய் மீண்டும் முத்திரை பிடிக்க முயன்ற போது அங்கே ஒரு வயதானவர் இடையில் ஒரு சந்நியாசி கவுல பீனத்துடன் வருகிறார். அவருடன் கோவில் பட்டரும் வந்திருக்க பட்டரிடம் இருந்து கேள்வி. என்ன நாராயணா, அழகா பிரதாபி என்ன சொல்கிறாள்? முத்திரை பிடிக்கச் சொன்னால் வினாடிக்கு வினாடி அசைந்து சிற்பத்தை எட்டி எட்டி பார்க்கிறாள். பிரம்மானந்தரே, சரிதான், உன்னை அசைத்து கொண்டே இருக்கிறாள் என்று சொல். பிரம்மானந்த பட்டரின் கேலியான கேள்வியை ஒதுக்கியபடி அந்த கவுபினம் தரித்த சந்நியாசி சிற்பத்தூணை பார்த்துவிட்டு உதிர்ந்து கிடக்கும் அதன் கல் தூண்களையும் பார்த்துவிட்டு முகம் சுளிக்கிறார். அப்பொழுது திபுதுவு என்று புரவி கூட்டங்களின் காலடி சத்தமும் கேட்க, அடடா, மிலேச்சப்படை ஊருக்குள்ளேயே நுழைந்து விட்டது போல் இருக்கிறதே. சுவாமி, நீங்கள் சொன்னது போலவே நமது மரகலிங்கபுரமே சூறையாடப்பட்டு விடுமோ என்று எனக்கு அச்சமாக உள்ளது. நீங்கள்தான் உங்கள் சித்து விளையாட்டால் எதையாவது செய்து இதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதை கேட்க அவரின் மந்தகாசமான ஒருவித புன்னகை. அவர் கண்களும் அகண்டு விடுகிறது. அவன் தோளின் மேல் ஒரு கைவிழ நிமிர்ந்து பார்த்தான். எதிரில் தீட்சதர். என்ன ராஜா, இங்கே எங்க வந்த? அவர் கேள்விக்கு சற்றென்று பதில் கூற முடியாமல் வெறித்து பார்த்தான். உன்னைத்தான், ஊரை விட்டு போகாம இங்கே வந்து உட்கார்ந்துட்டு என்ன சிந்தனை? அந்த கேள்வியும் அவனை பேச வைக்கவில்லை. வெறித்து தொடர்ந்து கொண்டே இருந்தது. அதே நேரம் மழை வருவதற்கான அறிகுறியாக வானில் சாம்பல் தட்டிய மேகக்கூட்டத்துக்கு நடுவில் ஒரு மின்னல் இடி கூச்சலோடு ஒரு ஓட்டம் ஓடியது. காதை பிளக்கும் சத்தம். தீட்சிதர் கூட காதை பொத்தி கொண்டார். அவனும் வெறிப்பை கலைத்து கொண்டு காதை பொத்தி கொண்டான். இடிச்சத்தமும் தேய்ந்து முடிந்து போனது. அவனுக்கு பிரஞ்சை வந்த மாதிரி இருந்தது. தீட்சிதர் தீட்சதேதான், தீட்சதனேதான். என்ன உலகையே மறந்துட்டியா? ஆமாம், ஏதேதோ ஞாபகம். ஆமாம், எங்க பிரதாபி? பிரதாபியா? தீட்சதரிடம் ஆச்சரியம். சாரி சாரி, வெரி சாரி, உளறனே. எனக்கு உளறலாக தெரியவில்லை. இங்கே உட்கார்ந்துண்டு பிரதாபின்னா அது ஒரு காலத்தில் இந்த கோவிலில் நடனமாடின ஊர் தலையாரியோட பொண்ணு பேர். ஆமாம், இங்கே வந்து கல்வெட்டையெல்லாம் படிச்சியா என்ன? நானா கல்வெட்டையா? என்ன கேள்வி இது? கல்வெட்டை படிச்சிருந்தாதானே அந்த பேரே உனக்கு தெரிய வந்திருக்க முடியும் பாரு. தீட்சிதர் கரம் பக்கத்தில் கோவிலின் சுவர் பாகம் ஒன்றை காட்டியது. அதில் கொசகொசவென்று எழுத்துக்கள். ராஜநாராயணனுக்குள் நிஜமாகவே இப்பொழுது மின்னல் வெட்டியது. பாரதியும் அங்கே தலை காட்டியிருந்தாள். ராஜநாராயணன் தலையை உதறிக்கொண்டான். வாமா, நீயும் தைரியமாக இங்கே வர ஆரம்பிச்சிட்டியா? எல்லாம் இவனோட நாத்திக பேச்சோட எதிரொலியா? தீட்சதரின் கேள்வி பாரதியை கொஞ்சம் குழப்பியது. விழித்தாள். சரி சரி, கிளம்புங்கோ, அவர் துரிதப்படுத்தினார். ராஜநாராயணன் அசையவே இல்லை. உங்களைத்தான் இருட்ட போகிறது. பகல் பொழுதுல இங்கே வரவே எல்லாரும் பயப்படுவா. இதில் இருட்டுறப்ப இங்கே வந்திருந்தா அவ்வளவுதான். ஏன் என்னாகும்? இந்த கேள்வியை மட்டும் பற்றென்று கேட்டான் ராஜநாராயணன். தீட்சதரும் பதில் சொல்லாமல் ஒரு பார்வை பார்த்தார். சொல்லுங்கோ, நீங்கள் தினம் வரலாம், உங்களுக்கு எதுவும் ஆகாது. ஆனால் எங்களுக்கு ஏதாவது ஆயிடுமா? அப்படி என்ன ஆயிடும்? தீட்சிதர் தொடர்ந்து முன்பு அவர் பார்த்தது போலவே பார்த்துவிட்டு, சரி இரு, இப்போ நீ பேசலை, விதி பேசுறது, நான் கிளம்புறேன் சொன்ன சூட்டோடு கிளம்பினார். பாரதிக்கு அவர் கேள்வி அவன் பதில் எல்லாமே என்னவோ செய்தது. அவர் தலை மறையவும் அவனை பார்த்தவள், அம்மாஜி என்ன இது, எதுக்காக இங்கே வந்தேல்? தீட்சிதர் மாமா சொன்ன மாதிரி இங்கே யாரும் வரமாட்டா, வந்தா ஏதாவது கெடுதல் நடந்துருங்கிற பயம் இந்த ஊரில் எல்லாருக்கும் உண்டு. வாங்கோ ஆற்றுக்கு போகலாம். அவன் கையை பிடித்து இழுத்தாள். அவன் தட்டி விட்டான். இல்லை பாரதி, நீ வேணா போ, நான் வரமாட்டேன், எனக்கு இங்கே நிறைய வேலை இருக்குது. இங்கேயா? அம்மாஜி இது என்ன பேத்தல்? சொன்னா கேளு, உனக்கு பயமாக இருந்தால் நீ கிளம்பு, நான் அப்புறமா வரேன். ராஜநாராயணன் எழுந்தான். தீட்சிதர் சுட்டி காட்டிய கல்வெட்டின் அருகே சென்றான். கூர்ந்து பார்த்தான். தன் மனதுக்குள் ஒலித்த அந்த பிரதாபி என்கிற பெயரை தேடினான். உருண்டையாய் வளையம் வளையமாய் எழுத்துக்கள். அவனால் படிக்கவே முடியவில்லை. கல்வெட்டு பாஷை என்று ஒன்று இருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறான். ஆர்கியாலஜியில் நாட்டம் உள்ளவர்கள் அந்த தேடலுக்கு சௌரியமாக படித்து வைத்திருப்பார்கள். சாமானியமாக படிக்க முடியாது. அவனாலும் படிக்க முடியவில்லை. பாரதி அவன் செயலை மௌனமாக பார்த்து கொண்டிருந்தாள். அப்படியே சுற்றிலும் ஒரு பார்வை பார்த்தாள்.
பிரண்டை புதர் ஒன்றுக்குள் கருநாகம் ஒன்று நுழைந்து கொண்டிருந்தது. பார்த்த நொடி வயிற்றில் மஞ்சள் பாஸ்பரஸ் அக்னி சுடரோடு எரிந்த மாதிரி கூட இருந்தது. ராஜநாராயணன் கைகளோ அந்த கல்வெட்டு எழுத்தை வருடி கொண்டிருந்தது. உள் மனதில் அதை செதுக்கியதோ அவன்தானோ என்கிற மாதிரி ஒரு நெருடல். அப்படியே நிமிர்ந்து சுவற்றோடு நடந்தான். அம்மாஞ்சி வேண்டாம், பாரதி தடுக்க பார்த்தாள். அவன் காதிலேயே வாங்கி கொள்ளவில்லை. தொடர்ந்தான். இடிந்த கோவிலின் பிரகார வாயில் வரை நடந்தவன் உள்ளே பார்த்தான். உள்ளே கும்மிருட்டு, குப்பென்று வௌவால்களின் கழிவு வாசம். அந்த இருட்டிலும் உள்ளே நீண்ட துளைவில் கருவறை போன்று ஒரு இடத்தில் மிக சிறிதாய் ஒரு அகலின் ஒளி. அநேகமாய் தீட்சிதர் வந்து ஏற்றியகத்தான் இருக்க முடியும். அது அவளையும் உள்ளே அழைத்தது. அவனும் உள்ளே செல்ல ஆரம்பித்தான். மீண்டும் வானத்தில் மின்னல் விளையாட்டு, இடிச்சத்தம், பொலபொலவென்று தூறல்களும் பூமி நோக்கி இறக்கத் தொடங்கின. அவனோ இருளில் அந்த அகல் நோக்கி நடப்பது அருகிலும் சென்று விட்டான். அகல் விளக்கு அப்பால் இடுப்பில் தூக்கி வைத்து கொள்ளுமளவில் சிறிய சிவலிங்கம். அதன் உச்சந்தலையின் மேல் ஒரு செம்பருத்தி பூ. பின்னாலேயே வந்து நின்ற பாரதி லிங்கத்தை பார்த்தாள். தன் வாழ்நாளில் முதல் முதலாய் பார்க்கிறாள். தன்னையும் அறியாமல் கன்னத்தில் போட்டுக்கொண்டாள். ராஜநாராயணன் தீர்க்கமாய் மூச்சு விடும் சத்தம் மிக துல்லியமாக கேட்டது. அவ்வளவு நிசப்தம். வெளியில் மழையும் வலுத்திருந்தது. ஆனால் அதன் சத்தம் ஒலியும் காதில் விழாதபடி ஒரு நெருக்கமான அமைதி அங்கே. மூச்சு விடும் சத்தம் மட்டும் உஸ் என்று கேட்டு அந்த அமைதியான சூழலில் அந்த சத்தம் அப்படியே மருகி ஓம் நமச்சிவாயா என்று ஒலிப்பது போல தோன்றியது. யாரோ பாதாளத்துக்குள் இருந்து கொண்டு உச்சரிப்பது மேலே தேய்ந்து வந்து ஒலிக்கிறார் போல கூட தோன்றியது. பாரதி, அவன் அவளை கூப்பிட்டான். அந்த அழைப்பு பலமாகவே கேட்டது. அம்மாஞ்சி, உன் காதுல ஓம் நமச்சிவாயங்கிற குரல் விழறதா? விழறது, ரொம்ப ரொம்ப மெலீசா, யாரோ தூரம் இருந்துண்டு உச்சரிக்கிற மாதிரி. ஆனால் இங்கே நாலு பக்கமும் கல் சுவர், எப்படின்னு தெரியல. அவன் கையை உதறிக்கொண்டு பேச, அவள் கையை உதறிக்கொண்டு பேச அவன் சட்டென்று பக்கத்தில் கல் சுவரில் காதை வைத்தான். இப்பொழுது அந்த மெல்லிய சத்தம் திடமாய் கேட்கத் தொடங்கியது. பாரதி, பாரதி, சுவத்துல காதை வையேன். அவளும் வைத்தாள். கண்கள் அகண்டு போய், அம்மாஞ்சி, சுவத்துக்கு அண்ணாண்ட யாரோ இருந்துண்டு சிவநாமத்தை ஜெபிச்சு கொண்டிருக்கிற மாதிரி தெரிகிறது. எக்ஸாக்ட்லி. அவன் கத்திக்கொண்டே மறுபக்கம் யார் இருக்கிறார் என்று பார்க்க தயாரானான். வெளியே மழை விளாசி கொண்டிருந்தது. கூடவே இருட்டும் சேர்ந்து வந்து கவிழ்ந்திருந்தது. ராஜநாராயணால் வெறும் கால்களுடன் கோவிலின் பக்கவாட்டு பிரகார வெளியில் நடந்து கருவறைக்கு மறுபக்கத்தை காண அத்தனை சுலபமாக முடியவில்லை. அம்மாஞ்சி வேண்டாம், அந்த பக்கம் போகாதேல், அங்கதான் மேற்புத்து இருக்கு. பின்தொடர்ந்து வந்த பாரதி அவனை தடுக்கும் விதமாக பேசினாள்.
அவள் பேசி முடிக்க மின்னல் ஒன்று 1,00,000 வாட்ஸ் மெர்குரி பல்பை போல பிரகாசித்து அந்த பிரகார வெளியையும் காட்டி மறைத்தது. அதில் மேரு வடிவில் மலை போல புற்று ஒன்றும் தெரிந்தது. மழை நீர் சரங்களும் உடம்பை நனைத்து விட்டன. கண்ணை கரித்தது. அப்படியே திரும்பி மீண்டும் பிரகாரத்திடம் வந்து நின்றான். பாரதியும் அங்கே நின்றிருந்தாள். பாரதி, இங்கே நடக்கிற எல்லாமே எனக்கு பெரிய புதிரா இருக்கு. இதுக்கு முந்தி இங்கே நான் பல தடவை வந்திருக்கேன்னு என் மனசு சொல்றது. என்ன அம்மாஞ்சி சொல்றேல்? இப்போத்தானே இங்கே நீங்கள் வரேல். இருக்கலாம், ஆனால் என் மனசுல பட்டதே சொன்னேன். நானே ஒரு சிற்பி மாதிரியும் நீ கூட ஒரு நாட்டியக்காரி மாதிரியும் எனக்குள்ள எண்ணங்கள். ஆமாம், உனக்கு அப்படி எதுவும் தோணலையா? இல்லையே. அவள் சொல்லும்போதே மீண்டும் ஒரு மின்னல், பெரிதாக இடி சத்தம் வேறு. பயத்தில் ராஜநாராயணனை நெருங்கி கட்டிக்கொண்டாள். அவனும் மறுப்பின்றி கட்டிக்கொண்டான். இடியும் மின்னலும் ஓய்ந்த பிறகு அவளை விலக்கவில்லை, அவளும் விலகவில்லை. அந்த அணைப்பிலேயே கிசுகிசுவென்று பேசினாள். ஒரு ஆச்சரியம் பார்த்தேலா? என்ன பாரதி? காலம் இப்படி யாரும் பார்க்காதபடி நம்மளை சேர்த்து சேர்த்து விட்டுட்டே. ஆமாம், பெரியவாளும் பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் நாம் ரெண்டு பேரும் எப்படியே சேர்ந்துடுறோம். இன்னைக்கு விடிய விடிய இங்கேயே தங்கும்படி ஆயிடுமோ? உனக்கு ஆட்சேபனை இல்லைன்னா எனக்கும் ஆட்சேபனை இல்லை. ஆசையை பாரு, இவ்வளவு பிரியத்தை வச்சுண்டு தான் ஊருக்கு திரும்பி போறேன்னு சொன்னீங்களாக்கும். வாஸ்தவம்தான். நான் ஏன் அப்படியே நடந்துன்னேன்னு நினச்சா எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. மண்ணாங்கட்டி, எல்லாம் படித்த திமிரு. திமிரு இல்லே, பாதிப்பு. நான் என்ன பண்ணட்டும்? என் பகுத்தறிவு அப்படியெல்லாம் கேட்கிறதே. இப்போ கூட இந்த ஓம் நமச்சிவாயங்கிற குரல் எங்கேருந்து கேட்கறது, யார் சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிற துடிப்பு தான் அதிகமாக இருக்குது. அநேகமாக அது இந்த கோவிலே இருக்கிற சித்தரோட குரலாக இருக்கலாம். சித்தரா? ஆமாம், அப்படித்தான் கேள்வி. அவரோட சமாதி இந்த இடிஞ்ச கோவிலில் தான் இருக்குது. சமாதி ஆயிட்ட ஒருத்தர் எப்படி சிவநாமம் செபிக்க முடியும்? அவர் ஆவி வந்து ஜெபிக்குங்கிறதுன்னு சொல்ல போறியா? சித்தருக்குள்ள சாவே கிடையாதாமே, கேள்விப்பட்டது இல்லையா நீங்கள்? அது எப்படி மனுஷனாக பிறந்த ஒருத்தனுக்கு சாவு இல்லாமல் போக முடியும்? இதை கேட்டால் அப்புறம் படித்த திமிருன்னு சொல்லுவே. சரி, அதை விடுங்கோ. இப்போ நாம் என்ன பண்ணலாம்? மழை நிற்கட்டும், ஒரு டார்ச்சை எடுத்துட்டு வரேன். இந்த கோயிலை முழுசாக சுற்றி பார்த்திடுவோம். குறிப்பாக அந்த சித்தர் சமாதியை கட்டாயம் நான் பார்க்கணும். வேண்டாம், பகலில் வேணா வருவோம், இப்போ வேண்டாம். அதுவும் சரிதான். இந்த கோவிலில் என்ன நடந்து நடந்து ஓடியா போயிட போகிறது? அவன் சம்மதிக்க மழை சீற்றம் தணிந்த மாதிரி அடங்கி போனது. வானில் நட்சத்திர கண்கள் சிமிட்ட தெரிய ஆரம்பித்தன. போலாமா? வேறு வழி இல்லைனா? உன் அப்பாவே இங்கே தேடிண்டு வந்துடுவாரே. பேச்சோடு இருவரும் அங்கிருந்து கிளம்பினார்கள். காலை இடறியது. அந்த நாட்டியமாடும் பெண் உருவ கல்தூண். ஒரு வினாடி நின்று அதை பார்த்தான் ராஜநாராயணன். மீண்டும் அவனுக்குள் அந்த பூர்வ நினைவுகள் நெற்றி பொட்டிலும் மெலிதான அதிர்வு. அந்த விமானம் மேக பொதிகளுக்குள் நீந்து கொண்டிருந்தன. விண்டோவை ஒட்டி அமர்ந்திருந்தான் அவன். மொட்டை தலை, காந்தி கண்ணாடி, அடர்ந்த மீசை.
அகிருதியான மார்பு, அதை மூடிய crocodile T-shirt, jeans pant, Kanpur கட்சு என்கிற மேற்கிந்திய பாதிப்புகளுடான நவீன தோற்றத்துடன் இருந்தான். விமானத்தில் இருந்து குழைவான குரலில் அறிவிப்பு வாரணாசி வந்து விட்டதை அது சொல்லியது. அவனும் கீழே பார்த்தான். புனித கங்கையின் ஓட்டம் ஒரு பாம்பு போல வளைசல் நெரிசலான கண்ணில் பட்டது. அற்புதமான ஆன்மீக நதி, பளிங்கு போல தண்ணீர். ஆனால் மனிதர்கள் அதை அழுக்காக்கி மாசுபடுத்தி கெடுத்து வரும் கோபம் அவன் நெஞ்சை குத்தியது. புண்ணியங்கிற பேரில் ஒரு ஆற்றை அசிங்கப்படுத்துவதில் உடன்பாடில்லாதவன் போல நெற்றியை தேய்த்து கொண்டான். விமானமும் தாழ்ந்திருந்தது. தரையை தொட்டு சீறிப்பின் ஓய்ந்து நின்றது. ஒரு பிரீஃப் கேஸுடன் விமானத்தை விட்டு வெளியில் வந்தான். டொமஸ்டிக் கேட் வழியாக வீச்சலாக நடந்து விமான நிலைய வாசலை அடைந்தவன் எதிரில் ரமணி சாஸ்திரி. பஞ்சகச்சம், கட்டுக்குடுமி, நெற்றி பட்டை, காது கடுக்கன் என்கிற சாஸ்திரிய தோற்றம். வந்துட்டியா பல்ராம்? வராமல போவேனா? போன காரியம் என்னாச்சு? நான் போகிற காரியம் என்னைக்குடா சக்ஸஸ் ஆகாமல் போயிருக்கு. அப்போ அந்த ஓலை கட்டு இப்போ இந்த பெட்டியில் தான் இருக்குது. முதல்ல காரில் ஏறு, அப்புறம் காட்டுறேன். ஏறி அமர்ந்தனர். நம்பர் லாக் பிரீஃப்கேஸ். அது ரகசிய எண்ணை திருகி பட்டனை பிரஸ் செய்ய ஜக்கென்று திறந்தது பிரீஃப்கேஸ். உள்ளே ஏட்டுக்கட்டுகள். சாஸ்திரி தொட்டு எடுக்க போனான். Don't touch. அவ்வளவும் கொஞ்சம் ரஃப்பாக ஹேண்டில் பண்ணுனா பொடி பொடியாக போயிடும். I know you doesn't know anything. Pongal, vada, sambar தான் நீ லாய்க்கு. பேசாமல் வா. குப்தாஜி இருக்காருல்ல? நோ, உனக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன்டா. என்னை நீ ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறே. ஏய், சும்மா கலாட்டா பண்ணினேன். Take it easy. அவர்கள் இருவரும் விளையாட்டாக பேசிக்கொண்டிருந்தனர். அந்த சாஸ்திரி ஒரு செல்போன் வைத்திருந்தான். இடையில் அதை நிமிண்டி குப்தாஜி ஆகையா என்று இந்தியில் பேசினான். பிறகு பல்ராம் என்னும் மொட்டையன் பக்கம் திரும்பினான். ஆமாம், மரகத நடராஜர் சிலை கிடைச்சிருச்சாமே. ஆமாம், ஏட்டு விஷயம் பொய் இல்லைங்கிறதுக்கு இதுவே ப்ரூஃப் ஆயிடுச்சு. நீ பாத்தியா பல்ராம்? இல்லை, அப்போ நான் தஞ்சாவூரில் இருந்தேன். அந்த தர்மகர்த்தா கிட்டே அப்பத்தான் டீல் வச்சுட்டு இருந்தேன். அந்த ஆள் கூட தற்கொலை பண்ணிக்கிட்டானாமே. அதுதான் இல்லை, அவன் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டான். முட்டாள். எப்படி பல்ராம், விவரமாக சொல்லு. ஏட்டுக்கட்டை போலீஸ் பார்க்க வந்திருக்கு. மரப்பெட்டியில் இல்லைன்னா உடனே தர்மகர்த்தாவை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே நான் அதை வாங்கிட்டேன். போலீஸ் அளவுக்கு இந்த விவகாரம் போகும் நான் எதிர்பார்க்கலே. ஆகையாலே போலீஸ் என்னை கேட்டால் நான் சமாளிச்சுக்கிறது கஷ்டம்னா ஏதாவது டூப்ளிகேட் ஓலைங்களை வச்சு சமாளின்னேன். இல்லை, எங்கள் ஊரில் தீட்சிதர் ஒருத்தர் இருக்கார், அவர் கண்டுபிடிச்சிடுவார்னா. சாரி, இனிமேல் உன்பாடு. நான் இதுக்கு உனக்கு 5 லட்சம் பே பண்ணியாச்சு.
இது இனிமே எங்கள் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லிட்டேன். இன்ஃபேக்ட் ஒரு ஆராய்ச்சிக்காக தேவைன்னு சொல்லித்தான் கேட்டிருந்தேன். ஆனால் இதில் இருக்கிற விஷயங்கள் உண்மைங்கிற மாதிரி மரகத நடராஜர் விக்கிரகம் எப்படியோ வெளியே வந்துடுச்சு. அது அவனை பயமுறுத்திடுச்சு. நீ திரும்பி கொடுக்கலைன்னா நானே போலீஸுக்கு போய் நீ என்னை பிளாக்மெயில் பண்ணி இந்த ஏடுகளை வாங்கிட்டேன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் நான். அதுக்கு மேலே அவங்கிட்ட பேச இடம் இல்லைங்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டேன். காரில் தூக்கி போட்டுண்டு வந்து பாடியை ஒரு கிணத்துல தூக்கி போட்டுட்டேன். அதை தற்கொலைன்னு போலீஸ் நம்பிடுச்சா? அது எப்படி நம்பும்? போலீஸ்காரங்க என்ன காதில் பூ சுற்றிக்கிட்டா வேலைக்கு வராங்க. அடப்பாவி, விவகாரம் பண்ணிட்டு வந்திருக்கியே, எல்லாம் அந்த சுவடிகளுக்காக தெரிஞ்சுண்டா என்ன பண்ணுவே? ஏன் கத்துரே? முல்லை குத்தாமே ரோஜாவை பறிக்க முடியாது. தேனீக்களுக்கு பயந்தா தேனும் கிடைக்காது. போலீஸ் ஒரு பக்கம் அலையட்டும். அவங்கள டபாய்க்கிறதும் சுவடியில் உள்ள சிவலிங்கத்தை அம்பிகை விக்கிரகத்தையும் தேடி கண்டுபிடிக்கிறது தான் இனி என்னோட வேலை. பல்ராம் அல்டலே இல்லாமல் சொல்லி முடிக்க வாரணாசி புறநகரில் ஒரு பெரிய அரண்மனை போன்ற கட்டிடத்தின் முன்னால் கார் நிற்க சரியாக இருந்தது. இறங்கி உள்ளே நுழைந்தனர். முகப்பு வெளியில் புல்வெளி. நான்கைந்து டாபர்மன் ஜாதி நாய்களுக்கு பார்க்க சுவாமிஜி போன்ற தோற்றத்தில் ஒரு குப்தாஜி என்பவர் பிஸ்கட்டுகளை வீசிக்கொண்டிருந்தார். பல்ராமும் ரமணி சாஸ்திரியும் நெருங்கவும் நாய்கள் அவர்களை நோக்கி வந்து மார்பு வரை எம்பி தங்கள் பரிச்சயத்தை காட்டின. ரமணி சாஸ்திரி பிரீஃப் கேஸை குப்தாஜியிடம் நீட்டினான். அதை வாங்காமல் பல்ராம் பக்கம் வந்து குப்தாஜி, எப்படி பல்ராம் அந்த மரகதலிங்க விக்கிரகம் கோவில் மண்டபத்துக்கு வந்தது? அது யாரோட வேலை? படு ஷார்ப்பாக ரமணி சாஸ்திரிக்கு கூட தோன்றாத அந்த கேள்வியைத்தான் எடுத்த எடுப்பிலே கேட்டார் குப்தாஜி. பல்ராமிடம் திகைப்பு. இப்படி 20வது பாகம் முடிஞ்சிருக்கு. நம்ம 21, 22 அடுத்த பாகத்தில் பார்ப்போம். நன்றி. Tata, bye by. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. பாய்.